ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கர்ம வினை, ஒவ்வொரு கர்ம வினையும் நீ தீர்க்கும் பொழுது உன்னை நான் என்னுடைய ஆலயத்திற்கு அழைப்பேன். அங்கு நீ நிச்சயம் வருவாய். அது எல்லாமே உன்னுடைய கர்ம வினை முடிந்ததால் மட்டுமே நீ என்னுடைய ஆலயத்தின் படிகளில் காலை வைக்க முடியும். என் அழைப்பினாலேயே நீ அங்கு வந்தும் இருக்கின்றாய். ஒவ்வொரு வினையை நீ தீர்த்து கொண்டே வந்திருக்கின்றாய். நீ என்னுடைய தரிசனம் பெற்றாய். அடுத்து உன் வாழ்வில் சில வினைகளை நீ தீர்த்தவுடன் மீண்டும் என்னை வந்து தரிசிக்கும் வாய்ப்பையும் நீ நிச்சயம் பெறுவாய். நம்பிக்கையோடு இரு. உன்னை நான் வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்ன ஒரு நல்ல வழி என்றுதானே என்னை நோக்கி வந்தாய். அந்த பிரச்சனையை நீ தீர்த்தால் மட்டுமே என்னை வந்து நீ காண முடியும். அப்படியாகதான் நீ என்னை வந்து பார்க்க இருக்கின்றாய். அது உன்னாலேயே சரி செய்யப்படும். உன் துன்பமெல்லாம் முடிய போகிறது. ஒரு பிரச்சனையை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு என்ன தீர்வு என்று புரியாமல் திண்டாடி குழம்பி நிற்கும் நீ என்னுடைய குழந்தை அல்லவா? பிரச்சனை உன்னை பிடித்து கொண்டு இல்லை, நீதான் பிரச்சனையை பிடித்து கொண்டு இருக்கின்றாய். அது போய்கொண்டுதான் இருக்கிறது. வந்த வழி எதுவோ அதை நோக்கி போய்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீதான் அதை கயிறு கட்டி உன் பக்கமே இழுத்து வைத்திருக்கின்றாய். நீ அந்த பிரச்சனையை விடு. நீ என் பக்கம் உன்னுடைய பிரச்சனை எல்லாவற்றிற்குமே பொறுப்பு என்னுடைய அப்பாதான் என்று நம்பி ஒப்படைத்து விட்ட பிறகு அதை பற்றியே நினைத்து கொண்டிருப்பது ஏன்? அது வீணான நேரத்தை, உன்னுடைய நேரத்தை வீணாக்குகிறது அல்லவா? எல்லாம் சரியாகும். என் அப்பா எனக்காக இருக்கின்றார். அந்த பிரச்சனையை முடித்து கொடுப்பது அவருடைய பொறுப்பு. பிறகு நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? அதற்கான முயற்சியை நான் ஏன் செய்ய வேண்டும் என்று உன்னுடைய வேலை எதுவோ, உன்னுடைய கடமை எதுவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு இரு. ஒருவன் செல்வ நிலையை அடைவதும் எப்பொழுது வேண்டுமானாலும் இருக்கலாம். அது எல்லாமே என்னுடைய கையில் மட்டுமே இருக்கிறது. உன் அப்பாவின் வாக்கு என்றுமே பொய்யாகாது என்பதை நீ நம்பினால், உனக்கும் எனக்கும் உள்ள உண்மையான உறவு நீடிக்க வேண்டும் என்று விரும்பினால், உன் கல குழப்பத்திலிருந்து உன்னுடைய மனம் வெளிவரப் போகிறது என்று நினைத்தால் அப்பாவின் பெயரைச் சொல்லி இப்போதே என்னை கூப்பிடு. ஒரு குழப்பத்திலிருந்து உன் மனம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் வேறொரு குழப்பத்தில் சென்று மாட்டிக்கொள்கின்றது. வாழ்க்கையில் நிகழ்வுகள் என்பது தொடர் சங்கிலியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. என்னை நம்பி இருக்கும் உன்னை ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நான் அடுத்தடுத்து விடுவித்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் உன்னுடைய மனமோ ஒன்றிலிருந்து மற்றொன்றை கண்டு குழம்பி தவித்து போகின்றது. இதிலிருந்து அது, அதிலிருந்து இது என்று தாவி தாவி செல்கின்றது. எல்லாம் சரியாகும், விரைவாகவே சரியாகும். நிச்சயம் நல்லது நடக்கும்.